ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மேஸ்திரி அண்ணா ஒரு ஸ்பேர் பாக்ஸு, தறி ஸ்பேர் பாக்ஸ் கடை வச்சுருக்கிறாரு. இன்றைக்கி திறப்பு விழா. PSA powerloom எலக்ட்ரானிக் பொருள் அனைத்து பொருளுமே இங்கே இருக்குது. தறிக்கு சம்மந்தப்பட்ட சில்லறை ஜாமான்கள், தறி வேணும்னாலும் உதிரி பாகங்கள் அனைத்துமே இங்கே கிடைக்கும்.
இரும்பு சட்டி இருக்கு பாரு இடத்துல.
இப்போ தான் பால் காய்ச்சி இறக்கி வைக்கிறாங்க.
இந்தாங்க, இந்த இதை கொஞ்சம் அதை சுற்றி விடுங்க.
இதெல்லாம் இது ரேட் அதிகமாக வரும்.
இது வந்து
ஆண்டாள் கம்பெனி போட்டுருவாங்க.
ஒரு டம்ளர் கூட
அந்த பக்கம் நிறைய நிறைய விரும்புவாங்க ஆண்டாள் கம்பெனி போடுறது.
அதுக்காக தான் இது சொல்லியிருக்கோம். ஏன்னா இது வந்து இது ஓடுனா கரெக்டாக ஓடணும், இது ஓவனாக தான் கரெக்டாக இருக்கணும்.
அனைத்து சில்லறை பாகங்கள், பித்திரக்கட்டை, ஆயிலு,
செய்ய முடியாது.
வெல்வெட்டு, கத்திரிக்கோல், தார்குச்சி, அனைத்து பொருளும் தரைக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இங்கே ரொம்ப கம்மி விலையிலே கிடைக்கும். இதோட முழு வீடியோ இன்னும் சில நாட்கள் வெளிவரும். வீட்டுக்கு தேவையான ஒயரிங் ஜாமான் அனைத்துமே கிடைக்கும். தறி வந்து உங்களுக்கு தேவையான தறி வந்து ஃபைனான்ஸ் மூலியமும் இங்கே தரப்படும். முழு தறி அம்பலவாணன், ஆண்டாள், ஸ்ரீகங்கா, சீனிவாசா அனைத்து தறியுமே இங்கே கிடைக்கும். உதிரி பாகங்களும் இங்கே கிடைக்கும். உங்களுக்கு டாப்பி வேணும்னாலும் மிஷின் வேணும்னாலும் இங்கே சிறந்த முறையில் இங்கே கிடைக்கும். இன்றைக்கி தான் கடையோட திறப்பு விழா. ஸ்ரீகங்கா.
அப்போ தறிங்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கும். இது தறி சும்மா போகணும் தறி
பார்க்க முடியாதுண்ணா.
அது இது முடியாதுங்கிற ஒரு காரணம் தான். சரி பண்ணால் ஒரு நீட்டாக பண்ணணும், சும்மா அரைகுறையாக பண்ண
ஒன்று பண்ணால் பண்ணலாம், பண்ணுறோம்ல.
ம். இப்போ வந்து அதில் ஒன்றும்.